அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏம்மா நீங்கள் வேற காமெடி பண்ணுறீங்க? எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம். நாங்கள் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே. இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குருபெயர்ச்சியின் மூலமாக நிறைவேறப் போகுதுங்க.
மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைய போகுதுங்க. இந்த வருடத்துல நான் மாறுறேன் அப்படின்னு நீங்க உறுதிமொழி எடுக்க வேண்டாம். ஒவ்வொரு மாசமும் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு திட்டமிடுங்க. மாறுகிறேன் அப்படின்னு கனவு காணாதீங்க, அது பின்வாங்க வழிவகுக்குங்க. இந்த வருஷத்துல ஆரம்பத்துல எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். மீனம் ராசிக்காரர்களே, யாரையும் நிரந்தர எதிரியாகவோ நண்பராகவோ நினைக்காதீங்க. தேவைப்படும் போது மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. தர்மம் பார்க்காம காரியங்களை சாதிக்க
ஸ்கெட்ச் போடுங்க. திறமை உள்ளவர்களை பயன்படுத்தி அவர்களுக்கு சன்மானம் கொடுங்க. ஆசை வார்த்தை காட்டி ஏமாந்துராதீங்க, ஏமாத்தவும் வேண்டாங்க. மீனம் ராசிக்காரங்க மனசு அடகு வைத்து வாழ்றாங்க. பிடிக்காத விஷயங்களை பிடித்த மாதிரி காட்டிக் கொள்றாங்க. உங்களின் முன்னேற்றத்திற்காக உங்களை தவறாக பயன்படுத்துபவர்களை தெரிந்து கொள்ளுங்க. இந்த வருஷத்துல அந்த கொடுமைகளிலிருந்து வெளியே வாங்க. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது சிறந்த நேரம். சூட்சம அரசியலை புரிந்து கொள்ளுங்க. கொள்கை அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் யதார்த்தத்தை புரிந்து செயல்படுங்க. தொழில்ல பொற்காலம், புதிய யோசனைகள் பெருகும். சாணக்கிய தந்திரங்களை பயன்படுத்த வேண்டிய நேரமா உங்களுக்கு இந்த நேரம் இருக்கு. நல்லவர்கள் சந்திப்பு கிடைக்கும். பூமி லாபம் கிடைக்கும். உறவுகளிடம் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். ஆனா எல்லா பிரச்சனையும் சரியாயிருங்க. கோர்ட் கேஸ் சாதகமாகும். புதிய பதவிகள் கிடைக்கும். புதிய யோகங்கள் உண்டாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். வெளிநாடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல யோகம் அமைய போகுது. வெளிநாட்டுல தொந்தரவு இருந்தா சொந்த நாடு திரும்புங்க. லாபமெல்லாம் உங்களுக்கு வியாபாரத்துல கிடைக்க போகுதுங்க. எதற்காவது அடிமையாகும் வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து நிதானமா நடந்துக்கோங்க. தெரியாத விஷயத்த நீங்க பேசவும் கூடாது, செய்யவும் கூடாதுங்க. முயற்சி பண்ணவே கூடாதுங்க. மயக்க மருந்து கொடுக்கிறவங்களை போல நடிப்பவர்களிடமிருந்து தப்பிக்க நூறு சதவீதம் நீங்க நடிக்க வேண்டியதா இருக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. மீனம் ராசிக்கு இது ஒரு இரண்டாவது வாழ்க்கைங்க, இரண்டாவது புரட்சிங்க. மனச குழப்பிக் கொள்ளாதீங்க. ஜாதகத்தை நம்பாம இருந்தாலோ இப்போது நம்பக்கூடிய நேரம் வரும். கடவுளை நம்பவில்லை அப்படின்னாலும் நம்பக்கூடிய நேரம் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு மாதமும் நல்ல மாற்றங்களோடு வாழ்க்கை அமைய போகுதுங்க. உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் நீங்க நினைச்ச மாதிரியே வெற்றியில போய் முடிய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்தா அனைத்து துன்பங்களும் காணாம போக போகுதுங்க.
பணவரவை அதிகம் எதிர்பார்க்கும் குணமுடைய மீனம் ராசியினரே, இந்த மாதம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்போகுது. பல வகையான யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாக போகுது. மனக்குழப்பம் நீங்க போகுது. ஆனா பிறர்கிட்ட பழகும் போது நிதானம் தேவைங்க. குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க.
திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். தொழில் வியாபார போட்டிகள் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். உங்களது வியாபாரத்துக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீங்க. பெண்களுக்கு திடீர் கோபம் உண்டாகலாம். நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எதையுமே நீங்க சமாளிக்க போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். உங்களை வேண்டாம் என புறக்கணித்தவர்களுக்கு வாய்ப்புகளை வாரி வழங்குவீங்க. நீங்கள் நடித்த படங்களும் வசூலில் முதலிடம் பிடிக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். தடைப்பட்ட பண வரவுகள் உங்களை தேடி வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். அரசியல்வாதிகளின் பெயர் புகழுக்கு களங்கங்கள் உண்டாகும். உடனிருப்பவர்களே வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. எதை கண்டும் நீங்க பயப்படக்கூடாதுங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. எதிர்பாராத பயணங்களால அனுகூலம் ஏற்பட்டு மன நிம்மதி உண்டாகும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மளோட மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். குடும்பத்துல இருப்பவர்களின் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். மிகவும் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நன்மை தருங்க உங்க வாழ்க்கைக்கு. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் இந்த மாதம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. இந்த மாதம் திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். காரிய தடைகள் நீங்கும். மனசுல இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். பெண்களுக்கு மற்றவர்கள் செயல்களால திடீர் கோபம் உண்டாகலாம். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது நன்மை தரும். குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக இருக்க போகுதுங்க. இந்த மாதம் புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அரசியல்ல உள்ளவர்கள் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மேல் மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வாடிக்கையாளர்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசாம சாந்தமாக உரையாடுறது வியாபார விருத்திக்கு வழிவகை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் எதையாவது சொல்லி உங்களை தேவையில்லாம சீண்டி டென்ஷன் ஆக்குவாங்க. நல்லத சொல்ல போய் கெட்ட பெயர் வாங்குவீங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமா பொறுப்பா இருந்துக்கோங்க. ஒரு கட்டத்துக்கு மேல யாருக்குமே நல்லது சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உறவுகள் உங்களை மாத்திருவாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.